Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி அதுதான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சடி. நீங்கள் இன்க்ரீடியன்ஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. சேமியா வச்சு ஒரு கிச்சடி செய்ய போகிறோம். இதுக்கு பேர் வந்து சேமியா கிச்சடி. ஸோ இவ்வளோ இன்க்ரீடியன்ஸை பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக. ஸோ இதில் இருக்கக்கூடிய காய்கறிகள் நிறையா இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சேமியா கிச்சடி செய்ய போகிறோம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்க்ரீடியன்ஸை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான நம்ம வீடியோ இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேமியா கிச்சடி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இங்கே இருக்குது, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சேமியா 150 கிராம் அளவு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தண்ணி வந்து அப்படியே டபுளாக 300 ml தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெய் வந்து தேவையான அளவு, அதுக்கப்புறம் உப்பு சிறிதளவு, தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் நெய் வச்சுருக்கேன், ஒரு 3 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் நெய் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்த பருப்பு தாளிக்கிற பர்பஸ்க்காக, அதற்கடுத்ததாக சோம்பு, அதற்கடுத்ததாக கிராம்பு, அது ஒன்று போதும் லேசாக வாசத்துக்காக, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அப்புறம் பட்டை தாளிக்கிற பர்பஸ்க்காக அந்த வாசத்துக்காக பட்டை. அதுக்கப்புறம் இப்போ கலர்ஃபுல்லான நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். காலிஃப்ளவர், ஒரு பெரிய காலிஃப்ளவர்லேருந்து நான் ஒரு சின்னமாக 2 பூவை மட்டும் பிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இது 150 கிராம் நமக்கு சேமியா எடுத்துருக்கிறதுனால போதும். அதையும் சின்ன சின்ன பீஸாக நம்ம எடுத்துக்கலாம். 3 கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை இலைகள், 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், மீல் மேக்கர், சின்ன சைஸ் மீல் மேக்கர் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சின்ன சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் சேர்ந்ததுன்னா அந்த ஒரு ரெசிபி, அந்த ஒரு கிச்சடி, சேமியா கிச்சடி எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க சேமியா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு, கடாய் வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு தாளிக்கிற பர்பஸ்க்காக. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ஸ்டவ்வும் ஆனில் வச்சதுனால ஸ்டவ்வும் ஃபயர் நெருப்பு இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, கேர்ஃபுல்லாக நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு உளுந்த பருப்பு தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பைசஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துற வேண்டியதான். அதுக்கு அடுத்தது சோம்பு, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை 4 எடுத்து வச்சிருந்தா அது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக 2 வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை உரித்து கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பச்சை மிளகாயும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இப்போ இதில் போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ அதை லேசாக கிண்டி விட்டுக்கலாம். ஸோ அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, சிம்லேயே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை இலைகள் டெக்ஸ்சருக்காக நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலுமே இது ஹெல்த்தியும் கூட, டெக்ஸ்சர் மட்டும் இல்லாமல் இது ஹெல்தி, ரொம்பவே ஹெல்தி. ஸோ அதையும் இப்போ இதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் வந்து நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட்டை தோலை சீவிட்டு வாஷ் பண்ணி தோலை சீவி சின்ன சின்ன பீஸாக ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது பீன்ஸு, அதையும் வாஷ் பண்ணி சின்ன சின்ன ரவுண்ட் பீஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து காலிஃப்ளவர், அதை 2 பூ பெரிய பூ எடுத்து வச்சிருந்தீங்களா அதை சின்ன சின்னமாக கழுவிக்கலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா சுடுதண்ணியில் வேக வச்சிடணும், அதில் இருக்க பூச்சிகள் எல்லாம் போயிடும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதற்கடுத்தது மீல் மேக்கர், சின்ன மீல் மேக்கர் தான் எடுத்திருந்தேன். அதை நல்லா வேக வச்சு ஊற வச்சு வச்சதுனால வேக வச்சதுனால அது கொஞ்சம் பெருசாயிரும். ஸோ அதனால் சின்னத்துலேருந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தெரியும், அதையும் போட்டுடலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடாயை வந்து நல்லா கடாயில் இருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா சுருள சுருள கிண்டணும், வதங்கணும். அது எல்லாமே ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வதங்கிருச்சு, நல்லா அடங்கிருச்சு பாருங்கள் எண்ணெயில். இப்போது நம்ம உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு உப்பு நம்ம இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இதை நல்லா நம்ம வேக வைக்கணும். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இந்த காய்கறி எல்லாமே சேர்ந்து வேக வைக்கணுங்கிறதுனால தேவையான அளவு தண்ணி, அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும், நல்லா கொதி வரட்டும், வேகட்டும். அதற்கடுத்ததாக நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ இதை ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே கொதிச்சிருக்கும், காய்கறி எல்லாமே வெந்திருக்கும். பாருங்கள், ஆவி பறக்குது, நல்லா பபிள்ஸ்லாம் வருது, நல்லா வெந்துருச்சு. காய்கறிகள் எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலந்துருக்கும். இப்போ நாம் இதில் ஒரு 150 கிராம் அளவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சேமியா, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ அதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி அந்த சேமியா வந்து நல்லா பொழு பொழுன்னு வர்ற வரைக்கும் நல்லா அடுப்புலேயே அது இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் அந்த சேமியாவில் உறிஞ்சி நல்லா சாப்பிட்ற பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு பர்பஸ் ப்ராசஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை பரவலாக ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு கிண்டு கிண்டிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படியே கிண்டி விட்டுட்டு இறக்கிற வேண்டிதான். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் வைக்க வேண்டாம், அப்படியே லேசாக கிண்டிட்டு இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இப்போ நமக்கு சேமியா கிச்சடி, அதாவது இன்க்ரீடியன்ஸ் நிறையா இன்க்ரீடியன்ஸ் போட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா போட்டு சூப்பரான ஒரு சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நாம் ஒரு சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இனிமேல் பரிமாறி அதை நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டியது தான் வேலை. அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கருவேப்பிலை, பட்டை, கேரட்டுடைய ஆரஞ்சு கலர், பீன்ஸினுடைய க்ரீன் கலர், காலிஃப்ளவருடைய ஒயிட் கலர், வெங்காயம் எல்லாமே, மீல் மேக்கர் அது ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ இதை நாம் இனிமேல் டேஸ்ட் பண்ண வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.